பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்குரிய ரொம்ப எளிமையான வார்த்தைகளை, அதுவும் கண்டிப்பாக சைத்தான் உங்களை ஓதவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரடியாக சஹீஹான அறிவிப்பில் 2 அறிவிப்புகளில் அறிவிச்சிருக்காங்க. இதை சொல்லுங்க, உங்களுக்கு இவ்வளோ நன்மை, ஆனால் இதை சொல்ல சைத்தான் விட மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. அதுக்கு கூட சஹாபாக்கள் கேட்டாங்கம்மா, இந்த எளிமையான வார்த்தையா யார சொல்லலாம் சொல்ல விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மறதியை ஏற்படுத்துறது தான் அந்த சைத்தானுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப விரும்பி விரும்பி இந்த வார்த்தையை சொல்ல விடாம ஒரு மனிதனை தடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ். சில நேரங்கள்ல இது ரொம்ப எளிமையானது, நான் தினமும் செய்யக்கூடியதாக இருந்தாலும் சில நாட்கள் நான் விட்டுருவேன். ஏன் வந்து இத்தனை நாளாக ஓதலைன்னு பார்க்கும்போது திடீர்னு வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கும், தொழுதுட்டு ஓதலான்னு இருப்பேன், உடனே வந்து பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சுனுமே ஏதோ ஒரு வேலை வந்துடும், உடனே போய் சமைக்கணும்னு இருக்கும், ஃபோன் வந்துடும், ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கும், தடுங்கலாயிட்டே இருக்கும். படுக்கணும் ஓதணும்னு நினைப்பேன், படுத்துட்டு இருப்பேன், அப்படியே தூங்கியிருப்பேன். ஓதுனா கூட எனக்கு தெரியாது. இந்த மாதிரிலாம் நிறைய தடவை நடந்திருக்குது. அப்புறம் எதையாவது பேசிகிட்டே படுப்போம், அப்படியே தூங்கிடுவோம். ஃபோனில் வந்து பார்த்துக்கிட்டே படுப்போம், தூங்கிடுவோம். இந்த மாதிரிலாம் நிறைய தடவை நடந்திருக்கு. இந்த அறிவிப்பை படிக்கும்போது தான் எனக்கே தெரியுது, ஷைத்தான் தான் என்னை தொழுததுக்கு பிறகும் தூங்கும் போதும் அதை ஓத விடாமல் தடுத்திருக்கான்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் 2 நேரத்தில் ஓதணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 5 நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதணும். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா படுத்ததுக்கு பிறகு படுக்கையில் ஓதணும். மொத்தமாக எப்படி ஓதணும்? 5 நேரம் ஃபருளுக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு படுத்துக்கொண்டே என்ன பண்ணணும், ஓதணும். அப்போ என்ன ஓதணும்னு பார்க்கலாம். அந்த திக்ரு தான் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ஒரு சுபஹான் அல்லாவை 10 முறையும் அல்ஹம்துலில்லாவை 10 முறையும் அல்லாஹ் அக்பரை 10 முறையும் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி ஓதிட்டு துவா செய்கிறாங்களோ அவங்களுடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபுலாகுது. இது ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி மட்டும் இல்லை, நீங்கள் பொதுவாகவே துவா செய்யறதுக்கு முன்னாடி இதை வந்து ஓதுனீங்கன்னாவே துவாக்கள் மறுக்கப்படாது. ஆனால் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதி வருவது மூலமாக 5 நேர தொழுகையிலையும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1500 நன்மை கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு நேரமும் நீங்கள் 30 முறை ஓதுறீங்க. 5 நேரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 150 முறை ஓதுறீங்க. அப்படின்னா ஒவ்வொரு திக்ரையும் ஒவ்வொரு நேரத்துக்கும் 10 10 10ன்னு சொல்லிட்டு 30 முறையும் 5 நேரத்துக்கு 150 முறையும் ஓதுறீங்க. அந்த 150 இன்ட்டு 10, ஏன்னா ஒரு நன்மைக்கு அல்லாஹ் 10 மடங்காக கூலி கொடுக்குறான். அதனால 1500 நன்மை கிடைக்குது. முதல்ல 1500. அடுத்தது ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, அதே மாதிரி படுத்துக்கொண்டே யார் வந்து சுபஹானல்லாவை 33 முறை, அல்ஹம்துலில்லாவை 33 முறை, அல்லாஹ் அக்பரை 34 முறை ஓதுறாங்களோ அவர்களுக்கு 100 முறை ஓதி முடிச்சனால 1000 நன்மைகள் எழுதப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 5 நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதுறதன் மூலமாக 1500, நைட்டு படுத்துட்டு ஓதுறதன் மூலமாக 1000, மொத்தமாக சேர்த்து 2500 நன்மைகள் உங்களுக்கு அல்லாஹ் எழுதுறான். இந்த 2500 நன்மைகள் செய்வது ரொம்ப இலகுதான யா ரசூலல்லாஹ். அப்ப ஏன் நீங்க வந்து அவர்கள் செய்ய மாட்டாங்க, ஷைத்தான் தடுப்பான்னு சொல்லி சொல்றீங்க, அப்படி கூட வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்டபோது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாமா, ஒருவன் வந்து தொழுது முடிச்சுட்டு ஓதலான்னு நினைப்பானாமா. தொழுது முடிச்ச உடனே அதை ஓதக்கூடாதுங்கிறதுக்காக ஷைத்தான் வந்து அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்துவானாமா. உடனே அவன் என்ன பண்ணுவானா, அந்த அடியானு திக்ரு ஓதுறதை விட்டு போட்டு முசல்லாவை மடித்து விட்டு எழுந்து அந்த இடத்த விட்டு சென்றுவானாமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல ஓதலாம்னு நினைப்பானாமா அந்த மனிதன். அந்த மனிதன் படுத்துக்கொண்டு ஓதலாம்னு நினைக்கும் போதே உடனே ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தூக்கத்தை கொடுத்து தூங்க வச்சிருவானாமா சைத்தான். அப்ப இரவுலையும் அந்த மனிதன் ஓத மாட்டான். அப்ப தொழுகைக்கு அப்புறமும் ஓத மாட்டான் மனிதன், வந்து இரவுலையும் ஓத மாட்டான். அந்த ரெண்டுக்குமே காரணம் ஷைத்தான் தான். வேற வேலைகளை காமிச்சும் தூக்கத்தை காமித்தும் உங்களுக்கு இந்த திக்ரை ஓத விடாம ரொம்ப முயற்சி பண்ணி தடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். நவுதுபில்லா. கண்டிப்பா நம்ம இந்த திக்ருகளை ஓதணும். எவ்வளவோ வஜிஃபாக்களை பார்க்குறோம், திக்ரு துவா எல்லாம் பார்க்குறோம். ஆனா இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இதுக்கு ஒழு தேவையில்லை, இதுக்கு வந்து தொழுகை இருக்கணும்னு அவசியம் இல்லை. தொழுகை இல்லாத நாட்களில் கூட நீங்க என்ன பண்ணலாம், இதை ஓதலாம். நிறைய பேர் வந்து தொழுகை இல்லாத நாட்கள்ல தொழுகையும் இல்லையா, அதனால எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. குர்ஆனும் ஓத போறதில்ல, தொழுகவும் போறது இல்லைன்னா நோன்பு வைக்க மாட்டோம். என்ன பண்றதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நோன்பு காலமா இருந்தாலும் கூட என்ன பண்றதுன்னு கூட தெரியாது. தொழுகை இல்லாதப்ப போன்லயே நேரத்தை கழிப்பாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. மற்ற சமயத்திலேயாவது நீங்க கம்மியா ஓதலாம். தொழுகை இல்லாதப்ப தொழுகையும் இல்லாதனால அந்தந்த நேரம் வக்கத்து வரும்போது ஒது செய்ய தேவையில்லை, தொழுக தேவையில்லை. ஆனா திக்ரு மட்டும் அந்த ஒரு தொழுகக்கூடிய நேரம் அளவுக்கு நீங்க பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் நான் தொழுவேன் அப்படின்னா லொஹர்ல என்ன பண்ணும், ஒரு 10 நிமிஷம் திக்ரு செய்யுங்க தொழுகை இல்லாத போது. அதனால திக்ரை பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லா நேரத்திலையும் செய்யலாம். எல்லா நாட்கள்லையுமே இந்த ஒரு திக்ரை நீங்க விட்டுறாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு வெற்றிக்கு மேல வெற்றி கொடுப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. நம்ம போடக்கூடிய அமல்கள் பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா வந்து அதுல சேர்ந்துக்கோங்க. ஒரு சதக்காவாக எங்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும்.